ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றிமாறன் அவரோட டைரக்ஷன்ல ஆடுகளம் அப்படிங்கிற ஒரு படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல தனுஷ் ஹீரோவா நடிக்கிறாரு, டாப்ஸி அவங்க வந்து ஹீரோயினா நடிக்கிறாங்க. இந்த ஆடுகளம் படத்துக்கு மட்டும் ஆறு தேசிய விருதுகள் கிடைச்சிருக்கு. தனுஷ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேசிய விருது வாங்கின முதல் படம் இந்த ஆடுகளம் படம் தான். இந்த ஆடுகளம் படத்துல டாப்ஸி தான் ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னால த்ரிஷா இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த ஆடுகளம் படத்துல பாதி படம் நடிச்சு முடிச்சிட்டாங்க. ஆனா பாதி படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் பாதி படம் நடிக்கிறதுக்கு முன்னால அவங்களுக்கு கால்சீட் பிரச்சனை வந்துருச்சு. அதனால ஆடுகளம் படத்துல இருந்து த்ரிஷா விலகிட்டாங்க. அந்த படத்துல வெற்றிமாறன் டாப்ஸியை கொண்டு வராரு. என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று த்ரிஷா விண்ணை தாண்டி வருவாயா அந்த படம் நடிக்கணும் சிம்பு கூட, இல்லை தனுஷ் கூட ஆடுகளம் படம் நடிக்கணும். ரெண்டுல எதை செலக்ட் பண்றதுன்னு த்ரிஷாவுக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஆடுகளம் படம் நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுல டாப்ஸி வந்து ஒன்று ரெண்டு சீன்ஸ்ல தான் வருவாங்க, ரொம்ப கம்மியான சீன்ஸ்ல தான் வருவாங்க. ஆனா விண்ணை தாண்டி வருவாயா படம் நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த படத்துல ஸ்டார்டிங்ல இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் த்ரிஷாவை மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க, ஜெஸ்ஸி அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல. அதனால த்ரிஷா என்ன யோசிக்கிறாங்கன்னா, விண்ணை தாண்டி வருவாயா அப்படிங்கிற ஒரு படம் தான் நம்மளுக்கு அடுத்த ஃபியூச்சரை கொண்டு போகுது அப்படின்ட்டு நல்லா யோசிச்சு பிளான் பண்ணி விண்ணை தாண்டி வருவாயா சிம்பு கூட நடிச்சிருக்காங்க. அந்த படத்துல மட்டும் த்ரிஷா விண்ணை தாண்டி வருவாயா படத்துல நடிக்கலைன்னா இப்போ வரைக்கும் ஜெஸ்ஸி அப்படிங்கிற த்ரிஷாவோட ஒரு பட்ட பேரே கிடைச்சிருக்காது.